10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சிறுபான்மையினர் நமது சகோதரர்கள் என தெரிவித்துள்ள வங்கதேச தலைவர் Muhammad Yunus அவர்களை பாதுகாக்க அந்நாட்டு இளைஞர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா அரசு கொண்டு வந்த இடஒதுக்கீட்டு கொள்கையை அந்நாட்டு உச்சநீதிமன்றம் உறுதி செய்ததைத் தொடர்ந்து அங்கு வன்முறை வெடித்தது. இதனால் பிரதமர் பதவியிலிருந்து ஷேக் ஹசீனா ஆகஸ்ட் 5ஆம் தேதி ராஜினாமா செய்து இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். வங்கதேச ராணுவம் அமைத்துள்ள தற்காலிக அரசின் புதிய தலைவராக நோபல் பரிசு பெற்ற பொருளாதார நிபுணர் Muhammad Yunus பொறுப்பேற்றார். இதையடுத்து அந்த நாடு முழுவதும் 52 மாவட்டங்களில் சிறுபான்மையினராக இருக்கும் ஹிந்து, கிறிஸ்தவ, புத்த மதத்தினரை குறிவைத்து 200க்கும் மேற்பட்ட தாக்குதல் சம்பவங்கள் அரங்கேறியுள்ளதாக செய்திகள் தொடர்ந்து வெளிவருகின்றன. அங்கு அசாதாரண சூழல் நிலவுவதைத் தொடர்ந்து வங்கதேசத்திலிருந்து ஆயிரக்கணக்கான இந்துக்கள் இந்தியாவிற்குள் நுழைவதற்காக இரு நாட்டு எல்லைப்பகுதிகளில் திரண்டிருப்பதால் பதற்றமான சூழல் நிலவுகிறது. வங்கதேசத்தில் உள்ள சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என பிரதமர் மோடி அந்நாட்டு அரசிடம் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் ராங்பூர் நகரில் உள்ள பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் முன்னிலையில் Muhammad Yunus பேசினார். அவர் பேசுகையில், உங்களால் நாட்டை காப்பாற்ற முடிந்துள்ளது. அப்படி இருக்கும்போது சில குடும்பங்களை பாதுகாக்க முடியாதா? சிறுபான்மையினர் நமது சகோதரர்கள். அவர்களை ஒருவர் கூட துன்புறுத்த நீங்கள் அனுமதிக்க கூடாது. நாம் இணைந்தே சண்டையிட்டோம், ஒன்றிணைந்தே நிற்போம் என்று Muhammad Yunus மாணவர்கள் முன் பேசினார்.